ஒரு ஆழமான குழிக்குள் இரண்டு தவளைகள் விழுந்து விட்டது. அந்த தவளைகள் மேலே வருவதற்கு தத்தி தத்தி குதித்து கொண்டிருந்தது. அப்போது அந்த குழியை சுற்றி தவளைகள் கூட்டமாக சேர்ந்து விட்டது. அந்த கீழே கிடந்த தவளை இரண்டையும் பார்த்து மேலே இருந்த தவளைகளெல்லாம் ம் ம் இன்னும் கொஞ்சம் கொஞ்சம் என்று உற்சாகமாக குரல் கொடுத்தது. கீழே இருந்த இரண்டு தவளைகள் வேகமாக எத்தி எத்தி குதித்து கொண்டிருந்தது. இருந்தாலும் அந்த தவளைகளால் மேலே வர முடியவில்லை. ஒரு கட்டத்தில் மேலே இருந்த தவளைகள் எல்லாம் சோர்வடைந்து, உங்கள் தலையெழுத்து அவ்வளோதான், இனிமேல் உங்களால் மேலே வர முடியாது என்று சொல்லிவிட்டது. உடனே ஒரு தவளை எத்தி எத்தி குதிப்பதை நிறுத்திவிட்டது. இன்னொரு தவளை தாவி தாவி குதித்து ஒரு கட்டத்தில் அந்த தவளை மட்டும் மேலே வந்து விட்டது. மேலே இருந்த தவளைகள் எல்லாம் பார்த்து அந்த தவளையை பார்த்து, நீ மட்டும் எப்படி வந்தாய் என்று கேட்டது. மேலே வந்த அந்த தவளை தத்தி தத்தி ஓடி சென்றது. ஏனென்றால் அந்த தவளைக்கு காது கேட்காது. நன்றி.